Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிற ராசி பலன்களை தனித்துவமாக நம்ம ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நம்ம சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால உங்களுக்கு நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு தினங்க. தெலுங்கு வருட புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. கூடவே சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையாக அமைந்துள்ளது. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு மற்றும் சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப குஷியான ஒரு நாள் சொல்லலாங்க, சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். எந்தெந்த வகையில சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது ஃபேமிலி லைஃப் இன்னைக்கு வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்பத்துல அமைதி பெருகும், சந்தோஷமாக சிரித்து பேசி கலகலப்பாக உங்க குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்க மேல பாச மழை பொழிவாங்க. ஸோ ஒற்றுமையாக இருப்பாங்க, குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பு பரஸ்பரமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் நீங்க தாராளமாக கலந்துக்கலாங்க. இந்த தினம் நீங்க ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்றீங்க, விவாதங்களை மேற்கொள்றீங்க அப்படின்னா அதில் எதிர்பார்த்த நல்ல முடிவு இன்னைக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஆஃபீஸ்ல வேலை செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. ஆடம்பரமான பொருட்கள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே நீங்க வந்து தொலைந்து போனதா நினைச்சிட்டு இருந்த சில பொருட்கள் இன்றைய தினம் கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால தொலைந்த பொருட்கள் உங்க கைக்கு கிடைக்கும், அதனால நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை, தடைகள், தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகமும் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அருமையான உடல் ஆரோக்கியம் இருக்குங்க. உடல் நல குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் பணத்தை முதலீடு செய்யறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரிகள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். முதலீடு வந்து இன்னைக்கு நீங்க யாரு கூடயும் கன்சல்ட் பண்ணாம முதலீடு செய்யாதீங்க. நீங்களாக எந்த ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு முதலீடு செய்தால் அது தவறாக மாறிவிடும். அதனால உங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நபர்களுடைய ஆலோசனைகளின் பேரில் நீங்க வந்து கலந்து ஆலோசித்து நுணுக்கமான சில விஷயங்களை கற்றறிந்து கொண்டு அதன் பிறகு முதலீடு குறித்து நீங்க யோசிக்கலாங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு கூடுதலான அழகு கிடைக்குங்க, பர்சனாலிட்டி பெருகும். ஸோ அதன் மூலமாக மற்றவங்க உங்களை ஈஸியாக அப்ரோச் பண்ணுவாங்க. புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு உங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். அனுபவசாலிகள் இன்னைக்கு உங்க கூட இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவர்களுடைய தேறி நீங்க வந்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது ரொம்ப அவசியம். ஸோ அதை நீங்க மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா நீங்க வேற லெவல் சந்தோஷமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடான காதல் வாழ்க்கையில நீங்க அதிக நேரத்தை முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற ஆசையை நீங்க வந்து உருவாக்கி கொள்வீங்க. ஆனா அவசரமான சில வேலைகள் இருக்கிறதுனால நீங்க வந்து உங்க காதலருக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாமல் போகலாம். அதனால காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தொந்தரவுகள், சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் பொறுமையாக இருங்க. உங்க மனக்குறந்த காதலரானவர் நீங்க வந்து அவரை கேட்காமலேயே அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்கணும், அது கடமையான ஒரு விஷயமாக நினைச்சிட்டு இருப்பாருங்க. ஸோ கடமை உணர்வை நிறைவேற்றணுங்கிற உங்க காதலருடைய ஆசைகள் நியாயமானதுதான். அதனால நீங்க வந்து அந்த மாதிரி விஷயங்கள், கடமை உணர்வுகள் என்னென்ன உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு அல்லது உங்க காதலருக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக ஒரு நாளாக அமையுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்குதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு நேர மேலாண்மை ரொம்ப அவசியங்க. எந்த நேரத்துல எதை செய்யணுங்கிறத நீங்க திட்டமிட்டு செயலாற்றுறீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவல் உங்க சந்தோஷத்தை நீங்கள் எது ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களை வாழ்க்கை துணையாக அடைந்ததற்கு உங்க வாழ்க்கை துணையானவர் அதிகமான சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. அதனால அவர் வந்து பெருமைப்படுத்தக்கூடிய வகையில நீங்க நடந்துக்குவீங்க. ஸோ உங்க கடமை என்ன, குடும்பத்துல என்னென்ன கடமைகள் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு குடும்பத்திலும் நல்ல சந்தோஷமான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கொடுக்கல் வாங்கல் அழகாகக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. பண வரவுகள் இன்னைக்கு திருப்திகரமாக அமையும். உங்க தொழிலை வந்து பெருசா மாத்தணும் அப்படின்னா அதுக்காக புதிய முயற்சிகள் நிறைய செய்வது பற்றி நீங்க ஐடியாக்கள் நிறைய உருவாக்கி கொண்டு செயல்படுவீங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்து வைத்து குடும்ப உறுப்பினர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் ஆனந்தமான குஷியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது விவாதங்கள் நடக்குது, ஆர்கியூமெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில ரொம்ப அந்யோன்யமான நல்ல சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். நல்ல ஒரு நெருக்கமான ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகுங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். புதிய புதிய நபர்கள்லாம் நீங்க ஈஸியாக இப்பொழுது அட்ராக்ட் பண்ணி நீங்க கவருவீங்க. அதனால புதிய நபர்களுடைய நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள்கள். உங்க நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஏற்கனவே நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஸோ இந்த முறை அந்த வாய்ப்பை நீங்க மீண்டும் மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் போது அதை நீங்க ப்ரிப்பேராக இருந்தீங்கன்னா ஈஸியாக நீங்க மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ ரெடியா இருங்க. உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது நீங்க டக்குன்னு அது கெட்டியாக பிடிச்சிட்டு உங்க வேலைகளை சீக்கிரமா முடிச்சுக்கோங்க. உங்க காரியங்கள் இது வரைக்கும் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மறைந்து விடுங்க. அதனால காரிய தடைகள் குறையக்கூடிய ஒரு நாள், அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு ஆடம்பரமான சில பொருட்கள் மீது ஆசை ஏற்படும். உத்தியோகத்துல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.